மூணு தடவை கால் வந்துட்டு வா. ஏய் அங்காளி, மூணு தடவை கால் வந்துட்டு வா. என்ன சொல்றார்? வரலாமா? அங்காள பரமேஸ்வரி அகிலாண்டன் ஓடம் நதியிலே வாமா. நேராவது வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் ஒரு மூன்றாண்டு காலங்களாக உனக்கு தொழிலுக்கு ஒருத்தர் இடைஞ்சல் பண்ணி மனவேதனை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இடைப்பட்ட காலத்துல கொஞ்சம் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னால கொஞ்சம் தேறி வந்தேன். ஆனா இப்போ ஒரு இருபது நாளா உன் மனசு பாதிச்சிடுது. அதனால இந்த பிரச்சனை அடிக்கடி நடக்கு, எனக்கு ஒரு முடிவு கொடுங்கன்னு கேட்டு வந்திருக்கேன். கால் ஒன்று வாமா. இந்தா, இந்த பௌர்ணமி கழிஞ்சு வருகிற பொழுது உனக்கு ஒரு பொருள் அடையாளமா தந்து விடுறேன். அதை நீ நிரந்தரமா போட்டுக்கா. ஆறு வருஷத்துக்கு உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் காப்பாத்துறேன். இப்போ இந்த கனியை கொண்டு போய் உனக்கு வியாபாரமும் பெருகும், உனக்கு பணமும் வரும். ஒரு கேள்வி கேட்டுக்கா. பிள்ளைங்களை நான் உனக்கு ஒன்று சேர்த்து தரேன், புருஷன் மனசை பக்குவப்படுத்தி தரேன். போயிட்டு வா. ஆமாம், சரி, அதை மாற்றிடுவோம், கூட்டுவோமா? கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில கண்ணீரும் கவலை இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா?
பொண்ணு வந்து நல்லா இருக்கு.
வர சொல்லு போ. இன்னும் ரெண்டு தரம் காலில் விட்டு வாங்க. வரலாம். என்னப்பா பிள்ளை எப்ப கட்டி கொடுத்த?
ரெண்டாயிரத்தி பதினேழு
மருமகன் எங்க இருக்காக?
மருமகன் அவன் கடலூரில் வேலையில்.
மருமகன் பொண்ணுக்கு என்ன பிரச்சனைப்போ?
அவங்க சைக்கோ
நான் சொன்னா வருத்தப்படுவியா?
விவசாயி.
நான் சொன்னா நீ வருத்தப்படுவியாடா?
ஆமாம்,
வருத்தப்பட மாட்டியே. அவன் கூட வாழ்ந்தா உன் பிள்ளை உயிருக்கு ஆபத்து வருமே, என்ன செய்ய போற?
வாழ்
நல்லா புரிஞ்சுக்கோ. ராத்திரி போல என்ன செய்தாமனே தெரியாது. அந்த அளவுக்கு அவன் மண்டை திரும்பி போய் முட்டாளா வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் சீராகுவதற்கு ஏழு மாதம் ஆகும். அதுவரை நீ பொறுமையா இருக்கணும். அவனை சீர்திருத்தி தாரேன். அப்படி இல்லைன்னா வேற மாற்றம் தான் ஏற்பாடு பண்ணணும்.
மாற்றம்.
இந்தா மகனே, நல்ல பிள்ளையா வாழ வச்சு தாரேன், சந்தோஷமா இரு, வெற்றி உண்டு.
பையனுடைய வாழ்க்கையிலையும் அதே பிரச்சனை.
பையனை நான் திருத்தணும், அவனுக்கு நீ கூட்டு வரணும், வெற்றி ஆக்கி தரேன். கருப்பசாமிக்கு பௌர்ண அஞ்சாம் தேதி காலையில் என்னை வந்து பாருங்க. ஆ ஓகே. கருப்பசாமிக்கு எனக்கு வேலையில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று கேட்டு வந்தது யார்? நான் பார்க்குற வேலையில் எனக்கு மாற்றம் வேண்டும். வழி விட்டு இல்லைங்கம்மா.
வழி விடுங்க, வழி விடுங்கம்மா, ஓரம் பண்ணுங்க.
என்ன தம்பி வேலை பார்க்குற?
சிக்கன் கடை ஐயா, வியாபாரம் ஓடினே இருந்துச்சு.
ஆ
திடீர்னு ஓட மாட்டேங்குது.
ட்ரெயினுக்குள்ள வாங்க.
காலில் விட்டு வா.
பிடிச்சி கையில பிடிச்சிக்க தம்பி செயினை.
ஓ விட்டுறாதம்மா, செயினை பிடிச்சிக்க நல்லா.
உள்ள.
தம்பி நல்ல காலில் விடலை, இன்னும் ரெண்டு தடவை விட்டு வா. வெற்றி வேல் அது வீரவேல், வெற்றி வேல் அது வீரவேல், சுற்றி நிற்கும் பகைதனையும் மாற்றும் வேல். முருகப்பெருமான் வாரார, உன் ஏரியாவில் முருகன் இருக்காராடா? எந்த இடத்துல இருக்காரு?
நம்ம வீடை தாண்டி
சரானா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ வச்சு நடத்தக்கூடிய தொழிலில் ஒன்னே கால ஆண்டுகளாக ரொம்ப மனவேதனையும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சில சமயத்தில் ஒரு பக்கத்து காலில் வீக்கமும் வலியும் தோன்றும். தோன்றுதாடா? கால் வந்துட்டு வா. இந்த தொழிலுக்கு கொஞ்சம் மாந்திரிகத்தால இடைஞ்சல் நடந்திருக்கு. அதை மாற்றி உன்னை சுபிட்சமா வாழ வச்சு தாரேன். அஞ்சு முறை என்னை வந்து பாரு, நீ ஐக்கியமாயிருவ, நல்லா ஆயிருவ. இப்போ உனக்கு வருமானத்தை பெருக்கி உன்னை வாழ வச்சிருந்தா போதும்னா வேற என்னடா வேணும்?
நான் ஒரு கோயில் கட்டணுங்க சாமி, அதை தொடங்க முடியும்.
என்ன கோயில்? கருப்புசாமிக்கு. இந்தா அந்த கோயிலை திறக்க ஓராண்டு காலம் ஆகும். பிடிச்சுக்கோ நல்லா. கருப்பசாமிக்கு மெல்ல ஏந்திடா, மெல்ல இந்த உருண்டு பிறண்டு ஏந்திடா. கருப்பசாமிக்கு யாருக்கு கேட்டு பார்க்குறேன், என்ன கேட்டு பார்ப்போம். அப்படியா? சரி, ஓகே, நல்லது. எனக்கும் என் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் சொத்து சம்பந்தமா மனக்குழப்பம் இருக்கு, அதை தெளிவு பண்ணி தாங்கன்னு கேட்டு வந்தது யாருப்பா? சொத்து சம்பந்தமாக மனக்குழப்பம் உடைந்தவர்கள் வராங்களா? வீடு இடம் சம்பந்தமாக மன வருத்தம். அடா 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 கருப்பசாமி ஐயா கால் வந்துட்டு வாம்மா. எவ்வளோ தெளிவாக நான் பேச வேண்டியிருக்கு. என் மேலே தான் குற்றம், பட்டுக்குட்டான மேலேயே குற்றம் கிடையாது.
வாமா, என்னம்மா வீடு குழப்பம்?
வீடு கட்டணும் ஐயா. வீடு கட்டணும்.
வீடு உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏற்கனவே சிதைந்து போன கட்டமண்டு போன்ற இடங்களும் பிரச்சனையுமா நடந்துகிட்டு இருக்கு. இருக்கா? மூணு வருஷ காலம் நீ உன் வீட்டில இருந்து எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த பகுதிக்குள்ள போக முடியாம இருக்கிற பணம் வேஸ்ட் ஆகி நோய் பணி காட்டி நீங்க அழிஞ்சிருப்பீங்க. இந்த நிலையிலிருந்து மாற்றி வேட்டையாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம். என்னப்பா நல்ல பாட்டு தானே? வா. அடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி இருந்துகிட்டு இருக்க. தை மாதம் வீட்டை கட்டத்துக்கு ஆரம்பிச்சுக்கா, அதுக்கு உனக்கு பணம் கிடைக்கும். என்ன ஒன்னே கால் ஆண்டுக்குள்ள வீட்டை கட்டி வெட்டியாக்கி தரேன். போ. இந்தா இந்தாமா. அடாடாடாடாடாடாடாடா அப்படி இப்படி இப்படி இப்படி. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா அப்படியா? ஆ சரி. ஓ கேட்டு பார்க்குறேன். யாருக்கு? நான் இடம்பெற்ற கம்பெனியில் எனக்கு மனக்குழப்பம் இருக்குன்னு கேட்டுவது யாருப்பா? என்ன கம்பெனி? Aluminium factory company. வாப்பா. சிங்கார வேலவரை தொழுதவர்க்கு வாழ்வில் என்னாலும் குறைவில்லை சிக்கலில்லை. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு உனக்கு சாதகமாக நேர்மையாக இருக்கு. ஆனா சம்பந்தப்பட்ட நபர் உன்கிட்ட பணம் கொடுக்கறதுக்காக வஞ்சகமான ஒரு குரூப்பை உருவாக்கி வச்சிருக்கான். அவனை நீதியான வழியில திருப்பி உனக்கு சாதகமா வெட்டியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. கொடுக்குமா? சரி கொடுக்கும். வாடா. வங்கியும் நீதிமன்றமும் உனக்கு கை கொடுக்கும். நீ ஜெயிச்சு வா, வெற்றி உண்டு மகனே. கோடி கோடியாக. கருப்பசாமிக்கு என் மகன் மண்டையை திருத்தி கொடு கருப்பசாமின்னு கேட்டு வந்தவன். உன் மகனுக்கு என்னடா செய்து தம்பி? என்ன செய்து அவனுக்கு? கால் வந்துட்டு வா. நீங்க குத்தால அருவியிலே குளிப்பது போல் இருக்குதா, மனச மயக்குதா, மகிழ்ச்சி கிடைக்குதா, குங்குமணி காட்டினீரே. ஏனடா இந்த கோட்டெல்லாம் போட்டிருக்க? உனக்கு விருப்பமா வாட வரைக்கா?
குளிர்.
குளிர். உனக்கு குளிர்தாடா? நான் சட்டையை கலத்தி போட்டு உட்காந்துருக்கேன், எனக்கு குளிர் இல்லை, உனக்கு ஏன்டா குளிருது?
நைட்டு பஸ்ஸில் வந்தேன், மழை பெஞ்சது.
ஓஹோ அப்படியா? நான் நேற்று நைட்டு மழையில் நனைஞ்சேன், எனக்கு குளிர் இல்லை.
நீங்கள் வீட்டில் இருந்திருப்பீங்க, நான் வெளியில் காற்றடிக்கிறது.
இல்லை, நான் ரோட்டில் நடந்தேன்.
இப்படித்தான் உன் மகன் யாருக்கு மாறா பேசிக்கிட்டு உன்னைய பிரச்சனை ஆக்கிக்கிட்டு இருக்கான். புரியுதா உனக்கு?
அவன் எப்படி சாமி
அவன் மனதை சீர்திருத்தணும். உன்னுடைய ஆழ் மனதுக்குள்ள இவனுக்கு வந்து ரெக்கார்டிங் வந்து மாறி போச்சு. இவனுடைய ஆழ் மனதனுடைய பதிவு மனோநிலை நம்முடைய இயல்பு தன்மைக்கு மாறாக இருக்கிறது. அதனால இயல்புக்கு மாறான பேச்சு, இயல்புக்கு மாறான நடைமுறை, அலங்காரம் பண்ணாத மனோநிலை. அவன் பிடிச்சதையே பிடிச்சிக்கிட்டுமா, டேய் எந்திரிச்சு குளிடா, எனக்கு தெரியும், பொறு நான் குளிச்சுக்கிறேன். சாப்பிட்றா, சாப்பிட எனக்கு தெரியாதா, நீ சொல்லி தான் சாப்பிடணுமா, என்ன நீ வந்து குழம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவான். இவனுக்கு உள்ளே இருந்து யாரோ டைரக்டர் பண்ண மாதிரியே இவன் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும். ஓடுறாடா, கால் வந்துட்டு வாங்க,
புரியல.
கால் வந்துட்டு வாடா தம்பி. புரியுதுல இப்போ? பாத்தியா என்ன புரியுது? நெஞ்சுக்கு நீதி உண்டு, தோளுக்கு வாளுண்டு. இந்த நிலையிலிருந்து உன் பையனை மாத்தி தாரேன்டா தம்பி. வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இவனை கூட்டிட்டு வா. இந்த இடத்துலயே தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்துடுறேன். இந்தாடா இந்த கனி இன்னைக்கு வீட்டில் போய் சாப்பிட்டுக்கோ.
யார் அது மாதிரி யாருமே எதனா பண்ணாங்களா?
ஒருத்தர் செய்வனையெல்லாம் பண்ணலை, இது கிரகங்களால் ஆன பிரச்சனை. சத்தமெல்லாம் வரும், வந்துருவான், வா மாத்தி தாரேன், தைரியமா இருங்க. இங்க வந்துட்டு போன பிறகு மெல்ல மெல்ல பரவாயில்ல, பின்ன என்ன படிப்படியா மாத்தியாச்சுல.
ஆ ஆமாம், தூக்கு வந்தேன், பௌர்ணமிக்கு வந்தேன், அப்புறம் வந்தேன், நான் வந்தேன்.
அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி கிளைமாக்ஸ். ஓகே, அசத்துவோம். கர்மசாமிக்கு இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று. இது குடிச்சிட்டு பாடக்கூடிய பாட்டு. வார்த்தைகளை தப்பு இருந்தாலும் நீங்க மன்னிச்சு கொடுக்கணும். என் மகனை மது பழக்கத்துல இருந்து மீட்டி கொடுன்னு கேட்டு வந்தேன். இரவும் பகலும் இரண்டானால், இன்பம் துன்பம் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால். பாப்பா எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கான் பாத்தியா? நூறு கால் வந்துட்டு வாப்பா. பாட்டில் ஒன்று போதாதே. இதுக்கு போதாது, ஒரு பாட்டில் போதாது. உன் மகனுடைய ஆழ்மரத்தை நான் போய் பார்த்தேன். ரெண்டே கால் ஆண்டுகளுக்கு முன்னால சில நட்புகளால் அவன் உள்ளம் பாதிக்கப்பட்டது. அதுல ஒரு பொம்பளையும் உண்டு. அதுல அவனுடைய ஆழ்மனது பாதிக்கப்பட்டு ஏமாந்த காரணத்திலிருந்து அவன் இந்த கெட்ட பழக்கம் உருவாகி நிறைய பணங்களும் அவன் கையில உழைக்காமலும் புரளும், உழைச்சும் புரளும். அப்போ உழைச்சாலும் நம்ம எடுத்துக்கிறதுக்கு உரிமை உண்டுல்ல. கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னா ஏன் கேட்கான் என்ன?
வெற்றிவேல் முருகனுக்கா மாலை? உன் பையனை மெல்ல மெல்ல திருத்தி தாரேன். வரக்கூடிய அஞ்சாம் தேதி பௌர்ணமி யாகம் நடக்கும் பொழுது அவனுடைய போட்டாவை கொண்டு போ, அவன் மனதை மாத்திடுவான். இந்தாப்பா கருப்பசாமிக்கு கடன்பட்டு வேதனைப்பட்டிருக்கேன் ஐயா, என்னைய காப்பாத்துங்களேன் ராசா. அப்படி ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். நீ தானாடா, என்னடா வேலை, என்ன வேலை பார்க்குற? கால். தம்பி, எந்த என்ன உன் மனைவியெல்லாம் எங்க இருக்காங்க? ஷாபாஷ். ஏ நல்ல காலில் விடலையே, பெரிய ஏமாத்த பார்க்க. சாமியை நல்லா நினைச்சு கும்பிட்றா. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ உன் இதயக்கனி. ம் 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 கல்யாணம் முடிச்சாச்சா? எத்தனை பிள்ளைகள் இருக்கு? பின்ன என்ன தேவையில்லாத நட்பெல்லாம் அவசியம் இல்லாம கண்ணமுடி. உன்னுடைய உழைப்பு சில நட்பின் மூலமாக கவரப்பட்டது, உண்மையா? அதுல நீ நஷ்டப்பட்டிருக்கிற. இப்போதைக்கு கடன்பட்டு ஏமாந்து வேதனை ஏற்றுக்கிறாய். இது மாந்திரிகத்தால் நடந்ததா அல்லது நானே இழந்து கொடுத்துட்டேனாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல. கால் வந்துட்டு வா. என்ன சிரிக்கிற? ஏய், பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அப்படித்தானே? உன்னுடைய கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமா? சரி, இந்தா நிறைய ஆர்டர்கள் வரும், கான்ட்ராக்ட் வரும். அதுல உனக்கு நிறைய விஷயங்களை பண்ணித்தாரேன். அது போக வருமானத்துக்காக அடித்தனலா ஒரு சின்ன பழக்கத்தை கையில வச்சிருக்கேன். அது அது உனக்கு ஜெயிக்கணும்ல, ஜெயிச்சு தரேன். அப்படி வெற்றியாக ஓடு. இந்த கனியை கொண்டு கொடு, நல்லா இருவா போ. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? திருமணமா? வாம்மா, யாரெல்லாம் வந்தீங்க? இது யாரு? கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறவர், கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்பவர்னு சொல்ல வேண்டாமா? Positive of thinking is speaking. கால் வந்துட்டு வாங்கோ.
நல்ல காலில் விடலை, மனம் உழம்பிக்கிட்டு விழுந்திருக்கிறேன். நினைக்க நினைக்க நெஞ்சம் உருகுமே, முருகன் என்றால் நிகரில்லாத பக்தி பெருகுமே. துதிக்க துதிக்க பாவம். என்ன ராகம்? சகானாவா? உன் பேர் என்ன பேருமா? ஆதிரா. உன் பேர் என்னடா? நீங்க கல்யாணம் முடிச்சு வாழும்போது உங்க வாழ்க்கையில தொழில் புதுமையாக கிடைக்கும், எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கும். ஒரு பக்கத்து பெற்றோர்கள் உங்களுக்கு வெறுப்புக்குரியவர்களாக இருப்பார்கள். எப்படி பொய் சொல்லிட்டனும்? ஒரு பக்கத்து பெற்றோர்கள் வெறுப்புக்குரியவர்களாக இருப்பார்கள். சூழ்நிலை சரியாக வேண்டும் என்பதற்காக பொறுத்து அருளுகிறார்கள். ஆனால் உங்களுடைய மங்களகரமான வாழ்வை அவர்கள் மதிப்பு நடப்பார்கள். ரெண்டு பேரும் பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கா. கல்யாணம் முடிஞ்ச ஒன்னே கால் ஆண்டுல வெளிநாட்டில் போய் தொழில் பார்த்து உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் ஒரு ஆம்பளை பையன் அழகா பிறப்பான். அவனுக்கு அழகன் என்றே பெயர் வை. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். கால் விட்டுவா. இருக்கு இருக்கு, நடக்கும் நடக்கும், வரேன் வரேன். அதே மாதிரி உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு மாளிகை வீடு கட்டி தரணும்ல, வேணுமா வேண்டாமா? மூன்று ஆண்டுகள்ல உங்களுக்கு வீடு கிடைக்கும். அது நல்ல மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் பிளானிங்லேயே கட்டிடுவோம். சந்தோஷமா இருக்கும், நடக்கும், ஆனந்தமாக இருங்கள். வேற என்ன வேண்டும்? பக்கத்துல வா. கல்யாணம் இந்த தை மாதத்துல நடந்துரும். தைரியமா இருங்க, போயிட்டு வாங்க. மாயாடி வள்ளியம்மா நின்று அம்மா தள்ளி அம்மா. முருகனுக்கு மாலை தரித்து விரதம் கொண்ட மகன். பாப்பா நல்லா இருந்தா. காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கருணையினால் இழந்தான், அண்ணா என்றொரு நல்லவராம். வாடா தம்பி, என்னடா நீ வந்து அண்ணாதுரை பாட்டை பாடுத? எந்த ஊர் உனக்கு?
சென்னை.
எந்த இடம்?
சென்னை நந்திக்கரை.
என்ன சிலை இருக்காங்க?
அந்த பெருமாள் இருக்கார்.
அண்ணாதுரை சிலை இருக்கா? ஆ, நான் பாட்டு பண்ணது சரியா இருக்கா? காலில் விட்டுவான். ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். வாடா, தொழிலை பத்தி சொல்லணுமா குடும்பத்தை பத்தி சொல்லணுமா? என்ன செய்யணும் உனக்கு குடும்பத்துக்கு? இப்போ
எனக்கு எங்கள் வீட்டில் ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷமாக ஒரே ஒரு சண்டை.
யாருக்கெல்லாம்?
எனக்கும் என் மனைவி.
என் பிள்ளைகளை பார்க்க முடியல.
கொஞ்சம் கண்ண முடிக்கா. ஓடுகிற வாகனத்தில் ஒரு குழப்பம். இரண்டே காலாண்டுகளாக குடும்பத்துக்குள் மன வருத்தமும் தனக்குள்ளே வாழவா வேண்டாமாங்கிற சந்தேகமான எண்ணமும் உள்ளத்துக்குள் தோன்றும். தோன்றியதான். நீங்க வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது வெளியிலே சில பேர்களுடைய சத்தம் கேட்கும். அதுல சில மன சலனங்கள் ஓடுகிறது. காலில் விழுந்துட்டு வா. வாரேன். யாருமா நீ இங்க வந்து நிக்கிற? கேட்கவா வா. தம்பி திருவேற்காட்டு மாரியாத்தாளை என்னைக்காவது பாத்தியா? அதோ வந்து நிக்கிறாளே, அவள்கிட்ட என்னடா சொல்லிட்டு வந்த?
பார்க்குறேன்.
ஆ, கண்ணீர் விட்டு இருக்க. அதோ நிக்கிறா பார். இந்தா உன் கணவன் மனைவி உறவு வாழ்க்கையை பூர்ணமாக நிம்மதியாக்கி நான் வாழ வச்சு தாரேன். உன் கடனை தீர்த்து தாரேன். வேற என்னடா வேணும்?
வேறு எதுவும் இல்லை. என் பிள்ளைங்களை எதிர்பார்க்குறேன்.
பிள்ளைங்களை நல்லா வாழ வைக்கிறேன், மனைவியும் உனக்கு ஒத்து போக வைக்கிறேன். செல்வத்தோடு இருப்ப மகனே, என்னாலும் என்னை மகிழ்ச்சியாக காண்பாய். வாழ்க கருப்பசாமிக்கு. ஆரவார பேய்கள் எல்லாம் அடங்கி விட்டதடா, ஆலய மணி ஓசை என்று. வீட்டு பக்கத்துல ஏதோ ஒரு கோயில் இருக்க, யாருக்குப்பா? என்ன கோயில்? மணி அடிக்காங்களா? வா. தர்மதேவன் கோவிலிலே ஒளி துலங்குதடா, சாந்தி சாந்தி என்று சொல்லி ஓய்ந்து விட்டதடா. சரி, என்னப்பா வேணும்?
விசா இன்னும் ஒரு வாட்டி இருக்கு.
ஏதாவது என்கொயரி நடந்துச்சாப்பா?
இன்டீரியர்.
அந்த என்கொயரியில் உனக்கு சக்சஸான ரிசல்ட் வரலப்பா, அதுதான் காரணம். இப்பவும் எம்பசியில் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா. அதனால அது எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பார்க்குறேன். கண்ண மூடி உட்காருதியா? ஒரு வார்னிங் என்கொயரியில் நீ விசா வந்துடும், வெளிநாட்டுக்கு போயிடலாம். அங்கே போனோடனே ஒரு என்கொயரி பண்ணுவாங்க, அதில் எந்த குழப்பமும் வராமல் உன்னை காப்பாற்றி தரேன். கால் விட்டு என் செல்லக்குட்டி. அங்கே போய் பார்த்தோன்னே கடையில் இருக்க பண்டங்கள் மேலே கொஞ்சம் ஆசை வருது. மாட்டிக்கிடக்கூடாதுடா, எல்லாம் வெத்தியா சந்தோஷம். இந்தா காசு பணம் பெரிது, அதுக்கு கருத்து மிக வேண்டும் மகனே. என்னை நினைத்துக்கொள், ஆனந்தமடைவாய். சென்று வா. கருப்பசாமிக்கு சுவாமியே.
ஹரிஹர சுதனே, அநாத ரட்சகரே, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, சபரிமாமலை வாசகனே, ஐயப்பா பாப்பா. என்ன திடீர்னு ஐயப்பான்னு சொல்றீங்களே? ஐயப்ப சாமி பேர்ல அவன் ஒரு கம்பெனி வச்சிருக்கான், அதான் கூப்பிட்டேன். புரிகின்றதா தம்பி? என்னடா வேணும் உனக்கு? ஏ மாத்தாதே ஏ மாற்றாதே. என்ன வேணும் உனக்கு?
தொழில் சிறப்பு தொழில்
தொழில உன்னுடைய செக்கு டிடி எல்லாம் ஒழுங்கா ரிலீஃப் ஆகுச்சா?
வரல, அந்த காலம் வரல. நிறைய பணம் போகுது.
அதுல நிறைய நஷ்டங்கள், ஏமாந்து வேதனைப்பட்டாய். ஆனா இப்பொழுது நீ ஒருத்தருக்கு செட்டில் பண்ணணுங்கிற ஒரு குழப்பம் ஒருத்தருக்கு இருந்துகிட்டு இருக்கு. வடபழனில யார் இருக்கா? கால் வந்துட்டு வா. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. நல்ல பாட்டானே. வாப்பா, எந்த ப்ராப்ளமும் இல்லாம உன்னுடைய தொழிலை வெற்றியாக நடத்திருந்தா போதுங்களா?
எல்லாத்தையும் முடிச்சிட்டேங்க.
ஒருத்தன் இருக்கான் ஐயா, ஓயாம அதை சொல்லிக்கிட்டே இருக்கானப்பா.
புரியுது.
சரி, அது வரும்பொழுது என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிடுறேன். என்ன இந்தா, இந்த தொழிலில் புதுமையான வியாபாரத்தையும் டீலர்ஸ்களையும் வர வச்சு உன்னை நான் வெற்றியாக்கி தாரேன். இனிமே நஷ்டப்படாம நான் காப்பாத்துறேன் மகனே. என்னை தொடர்ந்து கொள், என்னாலும் நீ உயர்ந்து கொண்டே இருப்பாய்.
தொண்டு ஸ்தாபனம்
அறக்கட்டளை ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
இப்போ உள்ள என்ஜிஓக்கள்லாம் நல்லா இருக்கு. தைரியமா செய், சாமி பேர்ல நடத்து, புண்ணியம் செய்வாய்.
லேபரர்ஸ் மார்க்கெட்டில் இருக்க லேபரர்ஸ் அவங்களுக்காக செய்கிறதுக்காக
ரொம்ப யோசனை பண்ணி செய்யணும்ப்பா. ஆமாம், ரொம்ப யோசனை பண்ணணும்னு சொல்லுதோம்னா அதில் ஆயிரம் அர்த்தம் நிறைய இருக்கும்.
நான் நமக்காக
எதிர்காலத்தில் யூனிட் ப்ராப்ளம் வந்துடும். புரியுதா? சற்று பொறுமையாக இருந்து செய். சென்று வா. கால் விட வேண்டாமா? அப்போ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு டாக்குமெண்ட் இப்போ பரிபூரணமாக முடிய வேண்டிய நிலைமை இருக்கு. அதில் இன்னும் கொஞ்சம் உங்ககிட்ட பணம் பறிக்கணும் என்பதற்காக அவங்க கையெழுத்து போடுறதுக்கு மறுத்துக்கிட்டு இருக்காங்கடா. அவங்க மனதை ஒருநிலைப்படுத்தி அதை முடிச்சு தந்தா போதுமா?
நவம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு உட்பட அதை வெற்றியாக நான் நடத்தி முடிச்சு தரேன். கட்சியில் உனக்கு ஒரு பதவி கிடைக்கும். பக்கத்தில் வா, அது மாவட்ட அளவுக்கு கிடைக்கும். அதில் உனக்கு பேரும் புகழும் உண்டு, என்ன நிறைந்த பணமும் உண்டு. நல்லா இருக்கு, போயிட்டோம். நான் நிலத்து டாக்குமெண்ட்டுங்கிறது எது சம்மந்தமாக இருக்கும் அதைத்தான் நான் சொன்னேன். வெற்றி ஆயிரும், போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு இலங்கையிலிருந்து இறங்கி மெட்ராஸிலிருந்து வந்த மகள் வாமா.
உட்காந்து உட்காந்து ஐயா.
கச்சா பச்சா கிபா. இந்த உனக்கு விபூதி தாரம்னு அதனால் கூப்பிட்டுருக்கேன், குழம்பாத. வெற்றி உண்டு, வெற்றி ஆகி வா.
பொருள் வந்து காணாமல் போயிடுச்சு சாமி, என் சகோதரிகிட்ட கிடைக்கும்.
சரி, கிடைச்சிரும். சேலம் வாப்பா, கால்.